Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு விடை தெரியாத கேள்விக்கு விடை தெரிஞ்சுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கோழி வந்ததா முட்டை வந்ததா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கண்டுபிடிச்சாச்சு. அட ஆமாங்க, இந்த கேள்வியை மற்றவங்க கிட்ட நம்ம கேட்டிருப்போம், இல்லைன்னா அவங்க நம்ம கிட்ட கேட்டிருப்பாங்க. முதல்ல முட்டை தான் வந்துச்சு அப்படின்னா அந்த முட்டை எந்த கோழிலேருந்து வந்துச்சு அப்படின்னு கேள்வி வரும். இல்லை கோழி தான் வந்துச்சு அப்படின்னா அந்த கோழி எந்த முட்டையிலேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. இந்த விடையே இல்லாத கேள்விக்கு விடை தேட ஒரு ஆய்வு நடந்துச்சுங்க. பிரிட்டனில் இருக்க வார்விக் யூனிவர்சிட்டியில் சீஃப் ப்ரொஃபஸர்ஸ் சேர்ந்து இந்த ஆய்வை நடத்தினாங்க. டாக்டர் கோலின் ஃப்ரீமேன் தலைமையில் தான் இந்த ஆய்வு நடந்துச்சு. ரொம்ப நாள் வந்து இந்த ஆய்வு நடந்துகிட்டே இருந்தது. இந்த ஆய்வோட முடிவில் முதல்ல கோழி தான் வந்திருக்கும், முட்டை அதுக்கப்புறம் தான் வந்திருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முட்டை உருவாகணும்னா முட்டையோட ஒரு ஓடு கனமாக இருக்கணும். அதுக்கு தேவைப்படுறது ஓவோக்ளிடின் 17 அப்படிங்கிற ஒரு புரோட்டீன். இந்த புரோட்டீன் நேச்சுரலாக ஒரு கோழியோட கர்ப்பப்பையில தான் இருக்கும். அதனால் ஒரு கோழி தான் முதல்ல முட்டை இட்டிருக்கும், கோழி இருந்தால் தான் முட்டை வந்திருக்கும், அதான் சாத்தியம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அப்போ அந்த கோழி எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு இன்னும் விடை கண்டுபிடிக்கலை. அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு கோழி இல்லாமல் முட்டை உருவாகி இருக்க முடியாது, அதனால் முட்டை முதல்ல வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ கோழி தான் முதல்ல வந்திருக்கு. ஸோ இனிமேட்டு இந்த கேள்வி யாராவது கேட்டாங்கன்னா டக்குன்னு கோழி தான் முதல்ல வந்திருக்குன்னு ஆன்சர் சொல்லிடுங்க. அது இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Tata.